உலகம் முழுவதும் சிவபக்தர்களால் வணங்கப்படும் புனித தலமாகவும் தமிழ்நாட்டின் ஆன்மீகத்தின் இதயமாகவும் திருவண்ணாமலை இருக்கு. அண்ணாமலையார் கோவில் பௌர்ணமி கிரிவலம் தீப திருவிழாவிற்கு முக்கியத்துவம் பெற்றது. தமிழரின் ஆன்மீக அடையாளமாக இருந்த அண்ணாமலையார் கோவில் தற்போது தெலுங்கு தாக்கமும் அதிகமாக இந்த பகுதியில ஏற்பட்டிருக்கு. இதன் விளைவு இன்று ஊர் பேரே மாற்றும் அளவுக்கு போயிருக்கு. திருவண்ணாமலையார் கோவிலின் மூலவர் அண்ணாமலையாரா அல்லது அருணாச்சலேஸ்வரரா? ஏன் இந்த திடீர் மாற்றம்? இதற்கு முன்பு இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கா? இது எப்படி ஏற்பட்டது? இதனால தமிழுக்கு என்ன தாக்கம் போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அதிக பக்தர்கள் வருகை தரக்கூடிய ஆன்மீக தலமாக திருவண்ணாமலை இருக்கு. குறிப்பாக தெலுங்கு பேசும் ஆந்திரா, தெலுங்கானாவை சேர்ந்த மக்கள் அதிக அளவில் திருவண்ணாமலைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. கோவிலின் உட்புறம் கிரிவல பாதையில் உள்ள பதாகைகள், கடைகள் உள்ளிட்ட வணிக வளாகங்களில் தெலுங்கு மொழியில் அறிவிப்புகள் எழுதப்பட்டிருக்கு. இங்கு இருக்கக்கூடிய கடைக்காரர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், ஏன் கோவிலில் இருக்கக்கூடிய ஐயர்கள் உட்பட பலரும் தெலுங்கு பேசக்கூடிய அளவுக்கு அந்த மாநிலத்துல இருந்து வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. திருவண்ணாமலைக்கு தெலுங்கர்கள் அதிகம் வருவதற்கு முக்கிய காரணம் ஆந்திராவில் பிரபலமான ஆன்மீக சொற்பொழிவாளரான சாகந்தி கோட்டீஸ்வரராவ் தான். இவர் ராமாயணம், மகாபாரதம் போன்ற பல்வேறு புராணங்கள், இதிகாசங்கள் பற்றி தொலைக்காட்சி சேனல்களில் சொற்பொழிவுகளை வழங்கிட்டு வராரு. அப்படி இவர் ஒரு முறை ஆன்மீக உரையில தெலுங்கு மக்களுக்கு திருவண்ணாமலை மற்றும் கிரிவலத்தினுடைய பெருமையை பற்றி ஒரு உரை நிகழ்த்துறாரு. அப்போது திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலம் தான் ஆந்திர மக்களுக்கு குலதெய்வ கோவில் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிறகுதான் ஆந்திர மக்கள் திருவண்ணாமலையை நோக்கி அதிகம் வர தொடங்குறாங்க. அதனுடைய விளைவு திருவண்ணாமலையில சில அரசு பேருந்துகளில் பெயர் பலகையிலும் கூட திருவண்ணாமலை அப்படிங்கிறதுக்கு பதிலா அருணாச்சலம் என குறிப்பிடப்பட்டது. விழுப்புரம் பணிமனையில இருந்து திருவண்ணாமலை வழியாக ஆந்திர மாநிலத்திற்கு இயக்கப்பட்ட சில பேருந்துகள்ல இந்த அருணாச்சலம் என்று பெயர் பலகைகள்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகவும் மாறியது. சமூக ஊடகங்களிலும் பேசுபொருளாக இது மாறி பலரும் தங்களோட விமர்சனங்களை பதிவு செஞ்சாங்க. பல நூறு ஆண்டுகளாக வழக்கத்துல இருக்கக்கூடிய திருவண்ணாமலையை ஆந்திர மக்களினுடைய வரவால அருணாச்சலம் என்ற பெயரில் குறிப்பிட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் கடந்த ஒரு வருட காலமாகவே கோவில் உள்ளேயும் சரி வெளியேயும் சரி மிகப்பெரிய ஒரு மாற்றம் தெரியுது. அதை தாண்டி பேருந்துகளிலும் பெயர் மாற்றி அருணாச்சலம் என்று எழுதினாங்க. இதற்கு முன்பெல்லாம் திருவண்ணாமலை அப்படி அழைக்கப்பட்டது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. திருவண்ணாமலை சர்ச்சை பற்றி தொல்பொருள் ஆய்வாளரான குடவாயில் பாலசுப்ரமணியன் அப்படிங்கிறவர் ஒரு பேட்டியில திருவண்ணாமலை கோவிலுக்கு உள்ளே கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு ஆதித்த சோழன் கால கல்வெட்டுல அண்ணாமலை உடைய நாயனார் அப்படின்னு பொறிக்கப்பட்டிருப்பதாகவும், பல நூற்றாண்டுகளுக்கு பிந்தைய கல்வெட்டுல, அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டுல நாயக்கர் காலகட்டத்தில் அருணாச்சலம் என்ற பெயர் தெலுங்கு வடமொழி கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. திருவண்ணாமலை வரலாற்றில் நாயக்கர்கள் ஆட்சி செய்த காலம் இருந்தது. அந்த காலத்துல தெலுங்கு நிர்வாக மொழியாகவும் கல்வெட்டுகளிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு தமிழகத்தின் பல பகுதிகளை நாயக்க அரசர்கள், அதாவது மதுரை, தஞ்சாவூர், செஞ்சி என்று தனித்தனியாக ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. அதுல பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகள்ல திருவண்ணாமலை, செஞ்சிக்கோட்டை அதன் சுற்றுப்புற பகுதிகளும் நாயக்கர் கட்டுப்பாட்டுல இருந்தது. நாயக்க மன்னர்கள் சைவ சமயத்தை ஆதரித்து அண்ணாமலையார் கோவிலை விரிவுபடுத்துறாங்க. அதுல கிரிவல பாதை, ராஜகோபுரங்கள், கோபுர கலை அமைப்புகள், மண்டபங்கள் இந்த காலகட்டத்தில தான் மேம்பட்டது. பல நாயக்கர் மன்னர்கள் கோவிலுக்கு நிலங்கள், கிராமங்கள் வழங்கி அன்னதானம், தீபாராதனை, கும்பாபிஷேகம் போன்றவற்றையும் நடத்தியிருக்காங்க. அதாவது பதினைந்தாம் நூற்றாண்டில் விஜயநகர சாம்ராஜ்யம் தமிழ்நாட்டை கைப்பற்றுது. அந்த அரசின் தளபதிகளாக இருந்தவர்கள் பிறகு தனித்தனி நாயக்கர் ஆட்சிகளை உருவாக்கினார்கள். நாயக்கர்கள் பெரும்பாலும் தெலுங்கு பேசும் போர் வீரர்கள். அப்போது நிர்வாக மட்டத்துல மட்டும் தெலுங்கு இருந்தது. இந்த காலகட்டத்தில் அருணாச்சலம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கலாம். பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில பிரிட்டிஷ் ஆட்சி வருது. இந்த சமயத்துல தெலுங்கு நிர்வாகம் குறையுது. மீண்டும் தமிழ் முக்கியத்துவம் பெற்றது. கோவில் நிர்வாகமும் தமிழில் மாற்றப்படுது. இப்படி காலங்காலமாக திருவண்ணாமலை கோவிலை அண்ணாமலையார் கோவில் என்றுதான் அழைக்கப்பட்டு வந்திருக்கு. இனியும் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் தான் இந்த கோவிலினுடைய மூலவர். திருவண்ணாமலை மலை மற்றும் கோவில் இயற்கை கோட்டையாக இருந்தது. நாயக்கர்கள் இதை இராணுவ தளமாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. செஞ்சி நாயக்கர்கள் மற்றும் அந்நிய படைகள், அதாவது முகலாயர்கள், மராத்தியர்கள், பிரெஞ்சு, ஆங்கிலேயர்கள் இடையே நடந்த யுத்தங்கள்ல திருவண்ணாமலை ஒரு பாதுகாப்பு மையமா இருந்திருக்கு. திருவண்ணாமலை என்றென்றுமே தமிழரின் ஆன்மீக அடையாளம் தான். இதனை என்றுமே மாற்ற முடியாது. ஒரு நகரம் வளர்ச்சி அடையலாம், ஆனா அதன் அடையாளம் ஒருபோதுமே அழிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் மக்களும் புரிந்து செயல்பட வேண்டிய முக்கியமான காலகட்டத்தில் திருவண்ணாமலை தற்போது இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.